அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் மலையளவு கடன் இருந்தாலும் அந்த கடனை அடைத்து தரக்கூடிய அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு தடவை என்னுடைய தந்தை அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னுடைய வீட்டிற்கு வருகை தந்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த இந்த துவாவை எப்பொழுதாவது உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்களா என்று என்னிடம் கேட்டார்கள். அதற்கு நான் சொன்னேன், என்ன துவா, எந்த துவாவை பற்றி நீங்க கேட்குறீங்க என்று நான் என்னுடைய தந்தையிடம் கேட்டேன். அதற்கு என்னுடைய தந்தை சொன்னார்கள், மலையளவு கடன் இருந்தாலும் அந்த கடனை நிறைவேற்றி தரக்கூடிய, இன்னும் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களினுடைய உம்மத்தார்களான அவர்களுடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்த துவா என்று இந்த ஒரு துவாவை உங்களுக்கு சொல்லியிருக்கிறார்களா என்று கேட்டார்கள். அதற்கு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய கணவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற எந்த ஒரு திக்ரையும் எனக்கு கற்றுத்தரவில்லையே. தந்தையை, நீங்கள் அந்த திக்ரை, அந்த துவாவை என்னிடம் சொல்லுங்கள், எனக்கு நிறைய கடன் இருக்கின்றது என்று ஆவலோடு கேட்கிறார்கள். அப்பொழுது அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹும்ம ஃபாரிஜல் ஹம்ம காசிஃபல் ஹம்ம முஜிபத் தஅவத்தில் முல்தரிஈன ரஹ்மான துன்யா வல் ஆஹிரதி வரஹீமுஹுமா அன்த தர்ஹமுனி ஃபஅர்ஹமுனி பிர்ரஹ்மத்தின் துகினினி பிஹா அன் ரஹ்மத்தின் மின் சிவாக் என்ற இந்த ஒரு துவா என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த திக்ர் என்று அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அப்பொழுது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதற்கு அடுத்து அறிவிக்கிறார்கள், எனக்கு அஸ்மா பின்து உவைஸ் என்ற ஒரு பெண்மணியிடமிருந்து எனக்கு கடன் இருக்கின்றது. அப்பொழுது எப்பொழுதெல்லாம் அவருக்கு நான் கடன் கொடுக்க வேண்டுமோ அப்பொழுதெல்லாம் என்னுடைய வீட்டிற்கு வருகை தருவார். அப்பொழுது நான் கடனை கொடுக்க முடியவில்லையே என்று வெட்கப்பட்டு கொண்டு வீட்டுக்குள்ளே இருப்பேன். பிறகு தருகிறேன் பிறகு தருகிறேன் என்று சொல்லி அவர்களை நான் அனுப்பிவிடுவேன். ஆனால் இந்த ஒரு துவாவை ஓதியதிலிருந்து அல்லாஹ் என்னுடைய கடனை முழுவதுமாக அடைத்து விட்டான். அது அல்லாஹ் எனக்கு என்னுடைய சொத்திலிருந்தோ அல்லது என்னுடைய எனக்கு மக்கள் கொடுக்கக்கூடிய சதக்காவிலிருந்தோ என்னுடைய கடனை நான் அடைக்கவில்லை. அல்லாஹ் என்னுடைய கடனை ஒரு என்னுடைய வீட்டில் உள்ள ஒரு பொருளின் மூலமாக அடைத்து விட்டான். அந்த கடனை நான் அடைத்த பிறகும் அந்த பணம் என்னிடம் மிச்சம் இருந்தது என்று சொன்னார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இது எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு துவாவாக இருக்கின்றது. உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும், மலையளவு கடன் இருந்தாலும் சரி, எவ்வளவு கடன் இருந்தாலும் இந்த ஒரு துவாவை ஓதுங்கள். அல்லாஹு தாலா உங்களுடைய கடனை உங்களுக்கு தெரியாமலேயே அடைத்து விடுவான். இன்னும் இந்த ஒரு துவாவை ஓதுவதினால் அல்லாஹ் நம்ம நமக்கு பரக்கத் என்ற ஒரு செல்வத்தை கொடுத்து நம்முடைய கடனை அடைப்பான் என்று சில வரலாற்று ஆசிரியர்கள் இந்த ஒரு ஹதீஸிற்கு குறிப்பிடுகிறார்கள். ஆக கண்ணியமானவர்களே, நம்மிடம் எவ்வளவு கடன் இருந்தாலும் இந்த ஒரு துவாவை ஓதுவோம். கண்டிப்பாக அல்லாஹு தாலா நம்முடைய கடனை அடைத்து நம்முடைய வாழ்வை ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்வாக மாற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க.